சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
அதுக்கு என்ன காரணம்? யார் காரணம்? வேற யாரும் காரணம் இல்ல, நீங்க தான். நீங்க காட்டுற பாசம் தான் உங்களுக்கு கெடுக்குது. அத முதல்ல புரிஞ்சுக்கோங்க.
ஓ, புரிஞ்சுக்கிறேம்மா, புரிஞ்சுக்கிறேன். இனிமே இந்த வயசுக்கு மேல நான் உங்ககிட்ட இருந்து பாடம் கத்துக்கிறேன். பழுத்தோலைய பார்த்து குருத்தோலை புத்தி சொல்லிச்சான், அந்த மாதிரி கதையா இருக்குது. புருஷனை பகைச்சுக்கிட்டு ஒரு ஆதரவும் இல்லாம நான் இதுங்களெல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்திருப்பேன். என் பிள்ளைங்களை எனக்கு உலகம்னு இருந்தபடினா அதுங்களுக்கு ஒண்ணுன்னா என் மனசு பதறதுல என்ன தப்பு இருக்கு? என் துடிப்பு உனக்கு இப்ப தெரியாதுடி, போக போக புரிஞ்சுப்ப. அதுக்கும் ஒரு காலம் வரும். கடவுளே, என் பிள்ளைங்களுக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு நிலைமை?
மாமா
மாமான்னு சொன்ன வீங்கின கணத்தை குத்திடுவேன். இப்படி ஒரு கேவலமான காரியத்தை பண்ணிட்டு வந்து நிக்கிறிய. உனக்கு போய் என் பொண்ணை கொடுத்தனே, என் புத்தியை செருப்பால் அடிக்கணும். டேய் பார்க்காத, அப்படி பார்க்காதடா, பாவமா பார்க்காத. கொஞ்சமாவது வெக்கமான சூடு சொன்ன ரோஷம் இருந்தா இப்படி வெறப்பா நிப்பியா நீ? என்னமோ பெருசா சவால் விட்டு போனல, வாழ்க்கையை புதுசா ஆரம்பிக்கிறோம் கிழிக்கிறோன்னு. அப்பவே சொன்னேன், இந்த உதவாக்கிற உருப்படாத கழுதியை நம்பாதேன்னு. கேட்டாவோ? அதான் இப்ப இங்க இருந்து புதுசா வாழ்க்கை ஆரம்பிச்சு கிழிங்க. என்ன நான் சொல்றது சார்? இவங்கிட்ட என்ன பேசியும் பிரயோஜனம் இல்லை சார். என்ன கேட்டாலும் அதே தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறான்.
மாமா நல்லா இருக்கீங்களா?
நலம் விசாரிக்கிற இடமாடா இது?
நீங்க இங்க இருப்பீங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. தம்பியை ஜாமீன்ல எடுக்க வந்திருக்கீங்களா மாமா?
யாரு இவனை? இந்த உதவாக்கரை உருப்படாதவன ஜாமீன்ல எடுக்க வரல. இவன் செஞ்ச அயோக்கியத்தனத்தை பட்டியல் போட்டு இவர்கிட்ட சொல்ல வந்திருக்கிறேன் சார்.
மாமா
டேய் கம்முனுடா, அவனை வெளியே விடாதீங்க சார்.
மாமா என்ன மாமா இது?
என்னடா மாமா, நான் அவனுக்கே மாமா இல்லைன்னு தலைமுழுகியாச்சு, சும்மா மாமா மாமான்ற. சார் அவன் ஒரு சரியான விடா கொண்ட சார். அவன் வாயிலிருந்து வார்த்தையே வராது. உண்மையை சொல்ற வரைக்கும் வெளியே விடாதீங்க சார். என் வாழ்க்கையில இது வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷன் தான் மிதிச்சதில்லை, அதையும் மிதிக்க வச்சிட்டான் இவன். என்ன நான் சொல்றது?
சார், என் தம்பி சின்ன சின்ன தப்பு செய்வான ஒழிய குழந்தை கடத்துற அளவுக்கெல்லாம் போக மாட்டான் சார். நீங்க தான் கருணை பண்ணி அவனை வெளியே விடணும் சார்.
எதியா சின்ன தப்பு? மாமனாரை ஏமாத்தி பணம் சம்பாதிக்கிறதா? சொந்த அண்ணனை கடத்தி வச்சிருந்தது, பொண்டாட்டி இதயத்துல கோளாறு இருக்குன்னு சொல்லி பணம் வசூலிச்சது, இதெல்லாம் சின்ன விஷயமா? கிரிமினலுக்கெல்லாம் வக்காலத்து வாங்கினா நாடு தாங்காதியா? ஆமா, இந்த கிரிமினலுக்கு வக்காலத்து வாங்குறிய நீ யாரு?
அவனுக்கு மூத்த அண்ணன் சார்.
ஓஹோ, நீ தானா அது? ஏயா உன்னை அவன் கடத்தி வச்சிருந்தான்?
ஆமாம் சார்.
பின்ன அவனை விட சொல்ற?
அது சும்மா விளையாட்டுக்காக தான் சார் என்ன கடத்தினா.
யோ, நீ தான் ஏன் விளையாடுற? அவன் பொண்டாட்டியே என் புருஷன் தான் குழந்தைய கடத்துறான்னு ஸ்ட்ராங்கா சொல்றா. அவன் மாமனார் என்னன்னா அவன் பண்ண தப்பெல்லாம் பட்டியல் போட்டு கொடுக்குறாரு. அதனால அவன் தான் என் குழந்தைய கடத்தினான். அது அவன் வாயாலே உண்மையை ஒத்துக்கிற வரைக்கும் நாங்க விட மாட்டோம். நீ கோர்ட்ல வந்து பாத்துக்க.
சார், அதுக்காக அவனை அடிக்காதீங்க சார்.
எங்கய்யா என்ன அடிச்சாலும் வாயை தந்து ஒரு வார்த்தை சொல்ல மாட்டான்றான். சரியான கல்லூலி முங்கனா இருக்கான்.
சார், ஏற்கனவே அவனை அடிச்சிட்டீங்களா?
பின்ன ஸ்டேஷன்ல கெஞ்சி கூத்தாடியா உண்மையை வாங்க முடியும்? உன் தம்பி சொன்ன அட்ரஸ் தேடி கான்ஸ்டபிள் போயிருக்காங்க, வந்ததும் உண்மை தெரிஞ்சிடும்.
சார் தேடி பார்த்தேன் சார், அந்த அட்ரஸ் பொய் அட்ரஸ் சார்.
சார், அவனுங்க போலீஸை ஓட்டினா ஓடிடுவானுங்க சார்.
அப்படியா? சொல்லு, நீயே உண்மையை சொல்லு.
சத்தியமா நான் கடத்தல சார். யார் கடத்துனாங்கன்னு எனக்கு தெரியாது சார்.
சார், என் தம்பிகிட்ட கொஞ்சம் தனியாக பேசுகிறேன் சார்.
பாத்தீங்கல்ல, இதையே தான் திருப்பி திருப்பி சொல்றான். சொல்லுங்க, உண்மையை சொல்ல சொல்லி அட்வைஸ் பண்ணிட்டு போங்க.
அண்ணே அண்ணே வலிக்குதுண்ணே.
டேய் தம்பி, உன்னை இந்த நிலைமையில பார்க்கறது என் ரத்தமே கொதிக்குதுடா.
அண்ணே சத்தியமா நான் குழந்தைய கடத்தலண்ணே, என்ன நம்புண்ணே. அண்ணே அண்ணே நீ தானே என்ன காப்பாற்றணும், வலிக்குதுண்ணே.
எங்கடா உன் பொண்டாட்டி கொடுத்த கம்ப்ளைண்ட் பத்தாதுன்னு உன் மாமனார் வேற ப்ரூவ் பண்ணிட்டு போயிட்டாரு. சரி, கோர்ட்டு மூலியமா உன்னை எப்படியாவது வெளியே கொண்டு வர பார்க்குறேன்.
அண்ணே என்னால் தாங்க முடியலண்ணே, ரொம்ப வலிக்குதுண்ணே.
சரி அண்ணன், நான் இருக்கிறேன்டா, பார்த்துக்கிறேன். சார் சார், அவன் இந்த காரியத்தை பண்ணலன்னு சத்தியம் பண்ணி சொல்கிறான் சார். அவன் இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ண மாட்டான் சார். சார், அவனை கோர்ட்டு மூலியமா நான் ஜாமீன் எடுக்க முயற்சி பண்ணுறேன் சார். அது வரைக்கும் அவனை அடிக்காதீங்க சார், பாவம் சார்.
சொல்லிட்டீங்களா? நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
சார்.
பாலா, இப்படி எல்லாரும் சேர்ந்து ஒரே குடும்பமா இருப்போம், நல்ல வாழ்க்கை வாழ்வோம்னு நான் நினைச்சு கூட பார்க்கலப்பா.
ம்
சாம்பார் வேணுமா?
இதெல்லாம் ஓம் புண்ணியத்துலதான்.
அத்தை, ஏன் பெரிய பெரிய வார்த்தைலாம் சொல்லிட்டு இருக்கீங்க? முதல்ல சாப்பிடுங்க.
எப்படிப்பா முடியும்? இவ்வளவு நல்ல மனசுள்ள உனக்கு ஆண்டவன் குறை வச்சுட்டானே. சுவாதியோட நிலைமை தான்ப்பா சொல்றேன். ஆண் குழந்தையா இருந்தா கூட பரவாயில்ல, பெண் குழந்தை நாளைக்கு கல்யாணம் காட்சின்னு வரும்போது கஷ்டமா இருக்காதா?
இன்னும் என்ன பண்ணுன்னு எனக்கு புரியல அத்தை. எல்லா டாக்டர்கிட்டையும் காட்டிட்டேன், ஒரு பிரயோஜனமும் இல்லை. இவ்வளோ சொத்து சுகமும் இருந்து ஒரு நாள் கூட நைட்டில் நிம்மதியாக தூங்க முடியல தெரியுமா?
சுவாதியோட ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோசியர்கிட்ட காட்டின தேவலன்னு நினைக்கிறேன். ஏதாவது கிரக கோளாறா இருக்குமோன்னு தோணுது.
அத்த,
என்னம்மா, நான் சொன்னதுல ஏதாவது தப்பு இருக்கா?
நீங்க சொன்னதே தப்பு. இதெல்லாம் ஃபூலிஷ்னஸ் இல்ல?
கவிதா, ஒன்றும் இல்லை, நீ கொஞ்சம் பேசாமல் இருக்கியா? நீங்கள் சொல்லுங்க அத்தை.
இந்த காலத்து பசங்களுக்கு எதுலையுமே நம்பிக்கை இல்லாம போயிடுச்சு.
எப்படி நம்பிக்கை வரும்? நீங்கெல்லாம் யார் எது சொன்னாலும் பெரியவங்க சொன்னாங்கன்னு சொல்லி கண்மூடித்தனமா நம்பிடுறீங்க. எல்லா கிரகங்களுக்கும் மனுஷனை கண்டாலே பயம் வர மாதிரி ஆயிடுச்சு. இந்த காலத்துல போய் கிரக கோளாறு அது இதுன்னு சொல்லிக்கிட்டு.
ஃபைன். ஏ மாமா, அம்மா தான் அந்த காலத்து ஆளு. நீங்க ஏன் இப்படி ஜோஷியம் ஜாதகம்னு அலையறீங்க? உலகம் எவ்வளவு ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு மாமா, இன்னும் ஏன் மாட்டு வண்டியிலேயே போயிட்டு இருக்கீங்க?
உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா விட்டுருங்களேன், நாங்கள் நம்புகிறோம், அவ்வளோதான். ஏன் கவிதா, உனக்கு ஏற்கனவே காளியூர் சீதாராமனை பற்றி சொல்லியிருக்கேன். அவர் சொன்னதையும் சொன்னேன். அவர் சொன்ன மாதிரி தானே இப்போ நடந்துட்டு இருக்கு.
யாருப்பா அது? காளியூர் சீதாராமன்?
பெரிய ஜோசியர் அத்தை, அவர் சொன்னால் அப்படியே நடக்கும்.
நீ அவர் ஏற்கனவே பார்த்திருக்கியாப்பா?
ம், நம்ம கவிதா கூட தெரியுமே.
வாழ்க்கை கொடுத்த சுமையை தாங்க முடியாமல் நீங்கள் கொஞ்சம் வளைஞ்சு தான் போயிட்டீங்க. நீங்கள் நிமிரத்தான் போகிறீங்க. உங்கள் வாழ்க்கை கூடிய சீக்கிரம் மாறத்தான் போகுது. நான் சொன்னால் நிச்சயம் நடக்கும்.
ஏதோ இவன் வற்புறுத்தலான்றதுக்காக தான் நான் உங்களை பார்க்கவே வந்தேன். என்கிட்ட ஜாதகமே இல்லையே, எப்படி இதெல்லாம் நடக்கும்னு சொல்கிறீங்க?
ஒருத்தருடைய அங்க லட்சணத்தை வச்சு அவர் எப்படிப்பட்டவர், அவர் என்ன செய்வார்னு என்னால் தீர்க்கமாக சொல்ல முடியும். உள்ளங்கையில் ஒரு நட்சத்திரம் இருக்கும். வலது தோள்பட்டையில் ஒரு மச்சம் இருக்கும்.
ஐயா, நீங்கள் சொன்னால் அப்படியே இருக்குங்கய்யா.
இருக்கணுமே. நீங்கள் பிரபலமாக போகிறீங்கன்னு உங்கள் முகத்தை பார்த்தாலே தெரியுதே. நீங்கள் வாழ்க்கையில் ரொம்ப பெரிய இடத்துக்கு போக போகிறீங்க. கார் பங்களான்னு ஒரு கோடீஸ்வர வாழ்க்கை வாழ போகிறீங்க.
இல்லாமலே பிறந்து இல்லாமலே போகிற வர்க்கத்தில் பிறந்தவனா என்னை பார்த்து இப்படி நம்ப முடியாதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்களே.
நம்பணும். ஆனால் ஒன்று, இந்த யோகத்தை அடையணும்னா மிகப்பெரிய தியாகத்தை நீங்கள் பண்ணியாகணும். ஒன்றை இழந்து தான் இன்னொன்று பெற முடியும்.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடந்தா சந்தோஷம்தான். ம் ஆ இந்தாங்க.
அது உங்ககிட்டயே இருக்கட்டும். நாம் மறுபடியும் சந்திக்க வேண்டிய நேரம் வரும், அப்போ நான் வாங்கிக்கிறேன்.
அவர் சொன்ன மாதிரியே நம்ம இப்போ வசதியாக வாழலையா?
இப்ப எதுக்காக ஜோசியத்தை இதுல சம்மந்தப்படுத்தி பேசுறேன்னு எனக்கு புரியல. இந்த வசதி நமக்கு எப்படி வந்தது? இதுக்காக நம்ம எவ்வளோலாம் கஷ்டப்பட்டிருக்கோம்னு நமக்கு தெரியும். என்னமோ ஜோசியர் சொன்னதால ஓவர் நைட்ல எல்லாம் வந்த மாதிரி பேசுற.
இங்கே பாரு கவிதா, இல்லைன்னு சொல்கிறது ரொம்ப ஈஸி, இருக்குன்னு சொல்கிறதுக்கு ரொம்ப அனுபவம் தேவை. நீ எதை தான் நம்பியிருக்க இதை நம்புறதுக்கு. இவளுங்களை விடுங்க அத்தை, போக போக தானாக நம்பிக்கை வந்துடும். நல்ல நேரத்தில் சரியான அட்வைஸ் கொடுத்தீங்க. என் குழந்தை இப்படி பேசுவான்னு நான் தவிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ வழி கிடச்சிருச்சு. நான் உடனே காளியூர் சீதாராமனை பார்த்துடுறேன். அவர் எங்கே இருப்பார்? ம், என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணால் தெரிஞ்சிடும். நான் உடனே ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஜனன காலத்தில் கிரக நிலையில் கோச்சாரப்படி கோளாறு இருக்குது. சனி பகவான் இடத்துல சுக்கிரனும் சுக்கிரஸ்தானத்தில் சனி பகவானும் பரிவர்த்தனை பண்ணுறாங்க. மூன்றாவது இடத்துல அங்காரகன், லக்னத்தில் சூரியன், ராகுவும் சேர்ந்து இருக்கிறதுனால ஜாதகத்தில் நீச்சம்.
இதெல்லாம் என்னன்னு எனக்கு புரியல. பழைய நினைவுகளையும் பேச்சையும் இழந்த என்னோட குழந்தை பேசுவாளா? அப்படின்னா எப்போ பேசுவா?
கோச்சார் விதிப்படி ஏதோ கோளாறு இருக்குன்னு சொல்றீங்களே, அதுக்கு பரிகாரம் ஏதாவது பண்ண முடியுமா சாமி?
குழந்தைக்கு கண்டசனி இருந்ததுனால உயிர் போகிற மாதிரி விபத்து நடந்திருக்கு. ஒரு பெண் தெய்வத்தினுடைய அருள் பார்வை குழந்தையை சுற்றி காவல் இருந்ததுனால தான் குழந்தை கண்டசனிலிருந்து தப்பிச்சிருக்கு. கண்டசனியோட உக்கிரகம் தான் குழந்தை பேசுகிற சக்தியையும் பழைய நினைவுகளும் போகிறதுக்கு காரணமாக இருந்திருக்கு.
ஏ சுவாதி, ஓடாத, மரியாதை நில்லடி, கொலை பண்ணிடுவேன். சுவாதி,
அப்போ என் குழந்தை பேச மாட்டாளா?
அவசரப்படாதீங்க. இது வரைக்கும் நடந்ததை சொன்னேன், நடக்க போகிறத சொல்லலையே.
நடக்க போறத பத்தி நல்லதாவே சொல்லுங்க சாமி.
வர்ற சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நிச்சயம் நல்லது நடக்கும், கவலைப்படாதீங்க.
நல்லது நடக்கும்னா
கிரக நிலைகள் இந்த குழந்தைக்கு சாதகமாக இருக்கிறதுனால இது வரைக்கும் அனுபவிச்சுட்டு இருந்த பலன்கள் மாற்றம் வரும். ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பெண் தெய்வத்தினுடைய அருள் இந்த குழந்தைக்கு இருக்கிறதுனால அவள் நிச்சயமாக பேசிடுவா. நிச்சயமாக அவளுக்கு பேச்சு வந்துடும். போன நினைவுகளும் திரும்பி வந்துடும். குழந்தை பேச ஆரம்பித்த உடனே உங்கள் வாழ்க்கையில் பல ஆச்சரியங்களும் அதிசயங்களும் நடக்கும். அம்மா கேட்ட மாதிரி நான் பரிகாரத்துக்கு வர்றேன். சனி பெயர்ச்சிக்கு குழந்தைய திருநள்ளாறு அழைச்சிட்டு போய் அவள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணணும். நல தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ண சொல்லுங்க. அவள் நிச்சயமாக பேசுவாள்.
ரொம்ப சந்தோஷங்க.
எல்லாமே அவன் செயல்.
அத்தை, இதை கொடுங்க.
ம்.
அதை அவர்கிட்டே கொடுத்துருமா, எனக்கு வேண்டாம்.
ஐயா, நீங்கள் தான் அன்னைக்கு சொன்னீங்க நான் கூடிய சீக்கிரம் கோடீஸ்வரன் ஆயிடுவேன், அதுக்கப்புறம் உங்கள் கையிலேருந்து பணம் வாங்கிக்கிறேன்னு. நீங்கள் சொன்னது அப்படியே பழிச்சிருச்சு. வாங்கிக்கோங்க ஐயா.
நீங்கள் இன்னைக்கு நல்லா வாழ்றீங்கன்னா அதுக்கு நீங்கள் பல விஷயத்தை இழந்திருப்பீங்களே.
ஆமாங்க,
பணம் வந்தால் பல உறவுகள் வரும். ஆனால் உங்களுக்கு ஒரு உறவு துண்டிக்கப்பட்டதுனால தான் இந்த வாழ்க்கையே வந்திருக்கு. உண்மைதானே?
உண்மைதான்.
அப்புறம் எப்படிப்பா இந்த பணத்தை வாங்கிக்கிறது? உனக்கு சொன்னபடியே உன் குழந்தைக்கே சொல்கிறேன், அவள் கண்டிப்பாக பேசுவாள். அவள் பேசுனதுக்கப்புறம் இந்த காணிக்கையை நான் வாங்கிக்கிறேன்.
சரிங்க ஐயா, அப்போ நாங்கள் வரோம்.
இந்தாங்க.
மணி, நேத்து ஜோசியர் ஒருத்தரை போய் பார்த்துருக்காங்க.
எதுக்கா?
சுவாதி ஜாதகத்தை பார்க்கத்தான். ரொம்ப பெரிய ஜோசியராம். அவர் பேர் கூட அது காளியூர் சீதாராமன்னு பேராம்.
அந்த வெங்காயத்தை கொடு.
அவர் என்ன சொன்னார்னு இவரோட அத்தையை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ,
குழந்தை சீக்கிரம் பேசிடுவாளா மன்னி? அது மட்டும் இல்ல மன்னி, குழந்தைக்கு ஒரு பெண் தெய்வம் காவலா இருக்கிறதா சொல்லியிருக்காரு.
குழந்தை பேசிட்டு வாங்கிறது தெரிஞ்ச விஷயந்தான். டாக்டரும் சொல்லியிருக்கார், அதைத்தான் ஜோசியரும் சொல்றார். ஆனா பெண் தெய்வம்னு ஒன்ன தெளிவா சொல்லியிருக்கார் பாத்தியா?
என்னையா நீங்க வேற மன்னி.
ம்.
அவரு பெண் தெய்வம்னு சொன்னது எங்க அம்மாவை. ஏன் அவளுக்கு உடம்பு சரியில்லாம இருக்கும்போது ஹாஸ்பிட்டலுக்கு போய் எங்க அம்மா ஆசீர்வாதம் பண்ணதுக்கு அப்புறம் தானே சரியாச்சு, அதான் சொல்லியிருக்காரு.
எம்மாடி, கொஞ்சம் பெரிய மனசு பண்ணுமா. ஒரே ஒரு தடவை நான் குழந்தைய பார்த்துட்டு போயிடுறேன்.
நேத்து இந்த மாதிரி தான் ஒரு கிழவி வந்து குங்குமத்தையும் எலுமிச்சை பழத்தையும் பெட்டு மேல வச்சுட்டு போயிட்டாங்க. அதை டாக்டர் பார்த்து என்னை கத்து கத்துன்னு கத்திட்டாங்க. நல்ல வேளை குழந்தைக்கு குணம் ஆனனால நான் தப்பிச்சேன்.
மாயம்மா வந்திருந்தாங்களா?
எல்லாம் சரிதான். ஆனா
ஏண்டி சந்தோஷமான விஷயத்த சொல்லிட்டு இப்படி உன் முகம் மாறுறது? குழந்தைக்கு பழையபடி நனவு வந்துடுத்துன்னா உன்னை வெறுத்துருவான்னு பயப்படுறியா?
எனக்கு உன்னை தெரியாது போ.
நீ இல்லைன்னா நான் செத்து போயிடுவேன்டா. நம்ம வீட்டுக்கு போயிடலாம் வா.
எனக்கு அம்மா இல்ல, எங்க அம்மா எப்போ செத்து போயிட்டா. என்னை விடு, நீ என் அம்மா இல்ல.
ஐயோ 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 ஐயோ.
நீ ஒன்று புரிஞ்சுக்கோ காஞ்சனா, நீ நிரந்தரமா அவளை விட்டு பிரிய போறது கிடையாது. அவ உன்னை அம்மான்னு தெரிஞ்சுட்டு சீக்கிரத்துல உன்னாண்ட ஓடி வரப்போறா பார். அது வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையாரு, பகவான் உன்னை கைவிட மாட்டாருடி.
அதுக்காகத்தானே நான் இவ்ளோ அவமானங்களையும் பொறுத்துக்கிட்டு இருக்கேன். என் பொண்ணு என் கைக்கு வரட்டும், அதுக்கப்புறம் பாருங்க.
அப்புறமா நீ பொறுமையா விஸ்வரூபம் எடுத்துக்கலாம். இப்ப நீ சீக்கிரமா சப்பாத்தியை திரட்டி கொடு, எனக்கு பசிக்கிறதுடி.
ஆ சரி தரேன்.
கீதா, உங்களுக்கு என்ன சொல்லி ஆறுதல் சொல்கிறதுனே தெரியல. உங்கள் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும்.
ஆமா கீதா, கூடிய சீக்கிரம் உங்க குழந்தை கிடைச்சிடும். உங்களுக்குன்னு உருவான குழந்தையும் உங்க புருஷன் கலைச்சிட்டாரு. கடவுளா பார்த்து கொடுத்ததையும், ச்சே, என்ன மனுஷன் அவரு.
அந்தாலும் எப்போ பார்த்தாலும் பணம் பணம் நச்சரிக்கிறதுனால தான் இந்த குழந்தைய வேண்டான்னு சந்தியா கிட்ட சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போ
நீங்க இருக்க நிலைமையில குழந்தைய எடுத்துட்டு போகணுன்றது எங்களுக்கே கஷ்டமா தான் இருக்கு.
எனக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான். என் கவலை என்னோட இருக்கட்டும். நீங்க இந்த குழந்தைய எடுத்துட்டு போங்க. இனிமே இந்த குழந்தை இங்க இருக்க வேண்டாம்.
ரெண்டு குழந்தையும் பிரிக்க நினச்சது எங்கள் தப்பு தான். காணாமல் போன குழந்தைனால உங்களுக்கு மட்டும் இல்லை, எங்களுக்கும் இழப்பு தான். ஆனால் அதை அவ்வளோ ஈஸியாக எடுத்துக்க முடியாது. எப்படியாவது அந்த காணாமல் போன குழந்தையை கண்டுபிடிச்சு உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். கவலைப்படாதீங்க, நாங்கள் வர்றோம். தைரியமாக இருங்க.
வரோம் கீதா,
சரி வர்றேங்க.
போயிட்டு வரோம் கீதா.